இன்னைக்கு இந்த பதிவில் UK அரசாங்கம் தேதி குறிப்பிட்டு பல அதிரடி முடிவுகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த முடிவுனால யாருக்கெல்லாம் பாதிப்பா இருக்க போகுது, யாருக்கெல்லாம் வாய்ப்பா இருக்க போகுது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது இருக்கக்கூடிய care home விசால வரக்கூடிய நபர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போறாங்க, அதனால யாருக்கெல்லாம் வாய்ப்பு உருவாக போகுது, ஸ்டூடெண்ட் விசால வரக்கூடிய நபர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதனால என்னென்ன மாற்றங்கள் இப்போ வந்து செஞ்சிருக்காங்க, அதுலயும் யாருக்கு வாய்ப்புகள் யாருக்கு பாதிப்புகள் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது போக புதுசாக அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய ஒரு 5 துறைகள் வந்து இதில் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கக்கூடிய தகவல் எல்லாமே வந்து இதில் வந்து கிடைச்சிரும். ஸோ இங்கே உடனே வந்து முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் முயற்சி செய்யலாம், முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கவனமாக இருக்கலாம் அப்படின்றதான். ஓகே, நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ்மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கடுமையான வெயில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீரை சேகரிச்சு வைங்க. ஸோ இப்போ தெரியும் உங்களுக்கு நிலோட அருமை என்ன அப்படின்றது. ஸோ இதெல்லாம் நான் சொல்லி தான் தெரியணும் அப்படின்றது கிடையாது, இருந்தாலும் நினைவூட்டல் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன் நான். ஓகே, அதாவது UK அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து நம்ம ஆட்கள் இல்லை மிஸ்யூஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத ஒவ்வொரு துறையா வந்து தேர்ந்தெடுத்து அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து களை எடுத்துட்டு இருக்காங்க. அதனால எப்பயுமே ஒரு விஷயத்தை சரி செய்யும் போது ஒருத்தருக்கு சாதகமாகவும் ஒருத்தருக்கு பாதகமாகவும் தான் இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஓகே, இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா care home visa. இந்த care home விசால வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா முன்னாடிலாம் வந்து டிஃபெண்டன்ட் கூட ஃபேமிலியோட வரலாம், இப்பெல்லாம் வர முடியாது அப்படின்றத ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இப்போ இதுல இன்னொரு திட்டத்தை கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, care home விசால இருக்கக்கூடிய நபர்கள், எடுக்கக்கூடிய நபர்கள், அதாவது இங்க யூகேல இருந்து ஒரு ஏஜென்சியோ இல்ல வந்து ஒரு care home கம்பெனியோ எடுக்கிறாங்க அப்படின்னா இனி வந்து அது வந்து நடைமுறையில ஈஸி கிடையாது. ஏன்னா உங்களால ஏன் இங்க எடுக்க முடியல அப்படின்றத வந்து நீங்க வந்து அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் அவங்களால வெளியில இருந்து எடுக்க முடியும். கிட்டத்தட்ட இந்த வெளியில இருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் பறிக்கப்பட்டதா தான் நான் வந்து இதுல வந்து பாக்குறேன் நான். இனி உள்ள வந்து அவ்வளவு ஈஸியா வந்து இருக்காது. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பல ஏஜென்சி மூலம் பணம் கட்டி இங்க வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதும், உள்ள இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்ட் டைம் ஜாப்ஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்றதும், உள்ள இருக்கக்கூடிய மக்கள் வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த டிபார்ட்மெண்ட் தான் அதிகமான நபர்கள் வந்து உள்ள வருவாங்க. ஏன்னா இதுல உள்ள வர்றதுக்கு சில வாய்ப்புகள் ரொம்ப ஈஸியா இருக்கும். சில மற்ற துறைகளை கம்பேர் பண்ணும்போது இந்த துறைக்கு நீங்க வேலைக்கு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் எளிதாவே நீங்க உள்ள வந்துடலாம் அப்படின்றனால தான் இதை வந்து அதிகமாக பயன்படுத்தினாங்க. மிஸ்யூஸ் பண்றதுக்காக நிறைய பயன்படுத்திட்டாங்க. அதனாலதான் டிபெண்டன்ட் விசா வந்து கேன்சல் பண்ணாங்க. இப்ப உள்நாட்டுல, அதாவது யூகேக்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படின்னா அது இந்தியா மக்களா இருக்கலாம், இல்ல இலங்கை மக்களா இருக்கலாம், அதை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா உள்ள இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், வெளியில இருந்து எடுக்கிற வாய்ப்பை வந்து தடை பண்ணிருக்காங்க அப்படின்றத நான் பாக்குறேன் நான். ஏன்னா வந்து அவங்க வந்து இங்க கிடைக்கலன்றதுக்கு உண்டான எவிடன்ஸ் எல்லாம் கொடுக்க சொல்றாங்க, அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா டெஃபினட்டா இங்க வேலைக்கு தேடி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ரெண்டாவது, இல்லீகலாக மைக்ரேட் பண்றவங்களுக்கான வாய்ப்புகளை வந்து டோட்டலாக ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக எடுத்து இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்போ நீங்க உள்ள care home விசால வந்து ஏஜென்சி வந்து பல நபர்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்கீங்க. ஸோ கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு டைம் பீரியட்லாம் கொடுத்தவங்க. இப்போ நீங்க போயிட்டு ஒரு care home நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ இப்போ இங்க வந்து தேவைகள் அதிகமாக ஆகிட்டே இருக்கு. ஏன்னா வெளியிருந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால இப்போ உள்ள இருக்கவங்களுக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து இந்த ஸ்டூடெண்ட் விசால வந்து பாத்தீங்கன்னா, இந்த நீங்க சில பேர்லாம் என்கிட்ட கேட்டே இருந்தீங்க, இந்த இங்கிலீஷ் படிக்க வரேன் இங்கிலீஷ் படிக்க வரேன்னு சொல்லி. நான் வந்து ரொம்ப நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இதை பத்தி நான் வந்து கேள்வி கேட்கும் போதெல்லாம் நான் பதில் சொன்னேன். ஆனா இதை பத்தி சம்மந்தம் நான் பதிவு பண்ண கிடையாது. பதிவு பண்ண வீடியோலாம் பார்த்துட்டு அவன் வந்து கேட்டிருந்தீங்க. இப்ப பாருங்க, நான் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு அப்படியே வந்து நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த விசா வந்து மிஸ்யூஸ் பண்றதுக்கு தான் வந்து அதிகம் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அந்த விசால 6 மாசத்துல இருந்து 11 மாசத்துக்குள்ள வரீங்க அப்படின்னா உங்களால வேலைக்கு போக முடியாது. அந்த கோர்ஸ் படிக்கணும், முடிச்சுட்டு போகணும் அப்படின்றதான். பட் ஆனா நம்ம உள்ள வரவங்க எல்லாமே வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. எந்த இடத்துல மிஸ்யூஸ் பண்றாங்கன்னா அந்த விசால உள்ள வந்து நேரா அகதின்னு போயிட்டு நீங்க வந்து கிளைம் பண்ண வேண்டியது. ஸோ இதை வந்து அதிகமா இதை பயன்படுத்துறாங்க. உள்ள வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டு இதே வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அது மூலியமா வரக்கூடிய நபர்களால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், சட்ட ஒழுங்குகள்லாம் கருத்துல கொண்டு ஸோ இந்த விசாவை வந்து வரக்கூடிய மாணவர்கள் இனி நீங்க ஈஸியாலாம் வந்து நான் வந்து படிக்கிறதுக்கு வரேன், அதாவது இந்த 6 மாதத்துல இருந்து 11 மாதம் குறுகிய காலத்துல படிக்க வரேன் சொல்லக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து இனிமேல் இருக்காது. இதுல என்ன ஒரு ஸ்டாப் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்கில்டு ஒர்க்கர் விசால வந்து பாத்தீங்கன்னா அதுல 23,000 சில்லறை இருந்ததை வந்து இப்ப 25,000 வந்து மாத்திட்டாங்க. அதுல ஒரு சின்ன சேஞ்சஸும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடைமுறையில இப்ப வந்து புதுசா ஒரு 5 டிபார்ட்மெண்ட்டையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்க இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த நடைமுறைகள் வந்து இனி கேர் ஒர்க்குக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து ஆள் எடுக்கிறதுன்றதை வந்து முடியாதுன்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இனி நீங்க வந்து ஸ்டூடெண்ட் விசால வரீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட் விசா வந்து இனி ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா வாட்ச் பண்ணுவாங்க. நீங்க முன்னாடி மாதிரி நினைச்ச மாதிரி அப்ளை பண்ண மாதிரிலாம் உடனே வர முடியாது. இந்த விசா வந்து இந்த 6 மாதத்துல இருந்து 11 மாதம் இந்த இங்கிலீஷ் படிக்க வரேன் இங்கிலீஷ் படிக்க வரேன் கத்துக்க வரேன்னு சொல்றவங்களுக்கு தான் இது வந்து. மற்றபடி 3 இயர்ஸ் கோர்ஸ் படிக்கிறீங்க, 5 இயர்ஸ் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்குலாம் அந்த பிரச்சனை வந்து கிடையாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்மிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அப்ளை பண்ணிருப்போம் ஆல்ரெடி வந்து இந்த caregiver ஒர்க்குக்கு வரவங்களுக்கு வந்து டிபெண்ட் இல்லைன்னு சொன்னாங்களே, அதுல 79%, அதாவது இந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல மட்டுமே 79% வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணக்கூடியவங்க வந்து குறைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு புள்ளி விவரங்கள் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட இந்த ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா விசா அப்ளை பண்ணல எல்லா கேட்டகரிக்கும் டயர் 2 டயர் 1 அப்படின்னு விசா கேட்டகரி பல்வேறுபட்ட விசாக்களுக்கு வந்து அப்ளை பண்றதுல கிட்டத்தட்ட ஒரு 49% வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஸோ இவ்வளவு வாய்ப்புகள் வந்து இந்த இடத்துல இருக்கு. குறையுது அப்படின்னா அப்ப இன்னொருங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. நீங்க அப்ளை பண்ணல, இங்க வேலை இருக்கு, ஆனா நீங்க அப்ளை பண்ணல. ஸோ இங்க இருக்கவங்க வெளில போறது, உள்ள வர்றதுக்கு அப்ளை பண்றதும் குறையுதும் பல்வேறு காரணங்கள் சொல்ல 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 நம்ம எப்பவுமே அப்படிதானே, எவ்வளவுதான் பாசிட்டிவா பேசணும், ஒருத்தன் சின்னதாக ஒரு நெகட்டிவா பேசினப்போ அதை மட்டும்தான் முக்கியமா நம்ம வந்து பேசுவோம். அந்த 99% பாசிட்டிவா விஷயத்தை பேச மாட்டோம். ஸோ அது கூட ஒரு காரணமாக தான் நான் வந்து பாக்குறேன் நான். இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 துறைகளை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து இப்போ உள்ள வர்றதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட், அதாவது வந்து இப்போ வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணுறீங்களா, இந்த ப்ராட்காஸ்டிங் அப்படின்னு சொல்கிறாங்களா, ஸோ அந்த துறையில் வந்து நீங்கள் அனுபவம் இருந்தது அப்படின்னா நீங்கள் இப்போ புதுசாக அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய இந்த 5 துறையில் இது ஒரு துறையாக இருக்குது, நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஆக்ஷனர், அதாவது வந்து நீங்கள் வந்து ஏலம் விடக்கூடிய துறையில் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பழைய கட்டிடங்கள் வந்து பழைய அதாவது பாரம்பரியமாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய துறையில வந்து அந்த ஏலம் விடுற துறையில நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதில் அனுபவம் இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி தேனி வளர்ப்புல இருந்து இருக்கீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு அனுபவம் இருந்தால் நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஹோமியோபதி டாக்டர்ஸ் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் இந்த துறையில வந்து இல்லாத ஒரு விஷயம், ஆனா இப்போ வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் கேம் டெவலப் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல அனுபவம் இருக்குன்னா நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ புதுசா இந்த 5 துறையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த 5 துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள் வந்து இருக்கு, எதுக்காக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. எப்பயுமே ஒரு துறை உருவாக்குனா அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு காரணம் இருக்குங்களா? ஸோ ஜென்ரலா இருக்கக்கூடிய காரணங்களை தான் பெருசாக ஹைலைட் பண்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் வந்து இந்த 5 துறையும் வந்து இப்போ எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 5 துறையும் நீங்க வந்து தேர்ந்தெடுக்கலாம். இந்த 5 துறையில நீங்க உங்களுக்கு அனுபவம் இருந்ததுன்னா நீங்க வந்து இதுக்கு இப்போ வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க தயவு செஞ்சு இந்த பணம் கட்டி வரீங்க, care home விசாக்கு வரீங்கன்னா இன்னும் ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா வாய்ப்புகள் முழுவதுமே இல்லை அப்படின்றதான் என்னோட கருத்து. நீங்க வெப்சைட்லாம் போய் செக் பண்ணிங்க, என்னோட தனிப்பட்ட கருத்தா வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்டூடெண்ட் விசா வந்து இந்த மாதிரி நான் உங்களை கொண்டு வந்து உள்ள விட்டுறேன், நீங்க அடுத்து இதை போய் நீங்க அகதின்னு கிளைம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இனி உஷாரா இருங்க, அதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. அதே மாதிரி மூணாவது விஷயம், நமக்கு சாதகமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள், நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ், இந்த மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் வந்து கிட்டத்தட்ட 79% வந்து குறைஞ்சிருக்கு. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 49% வந்து பார்த்தீங்கன்னா விசா அப்ளிகேஷன்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு சாதகம். இனி லோக்கலில் இருக்கக்கூடிய நபர்கள் care home அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு sponsor visa கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு தான் இனிமேல் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கேர் ஹோம்ல கூட நான் ரீசெண்டாக பேசும்போது ஸோ அவங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய மேனேஜர் சொன்ன விஷயம் இதுதான், இனி லோக்கலில் தான் நாங்கள் எடுக்க போகிறோம், ஹையர் பண்ண போகிறது கிடையாது இந்தியாவில இருந்து அப்படின்றத அவங்க சொன்னாங்க. பட் இப்போ சட்டமாகவே வந்துருச்சு. ஸோ அதனால நீங்கள் வந்து இனி அந்த விசால வர மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப யோசனை பண்ணி வாங்க. நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணி வர்றது வேற, பணம் கட்டி வர்றதுன்றது வேற. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த 5 துறைகளை நீங்கள் வந்து நான் சொன்ன துறையில இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உடனே ப்ராசஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. ஸோ இது அவசர பதிவாக பதிவு பண்ணதுக்கு இதுதான் காரணம். எந்த இடத்துல நீங்கள் ஏமாறக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ரொம்ப கவனமாக இருங்க. இது சம்மந்தமான தகவல் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா வழக்கம் போல டீம் மூலியமாக நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ண உங்களுக்கு தேவையான தகவல் வந்து நான் வந்து கொடுக்குறேன் நான். ஸோ உங்களுக்கு WhatsApp channel group link, mobile app link எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க விருப்பம் இருக்கவங்க. மீண்டும் இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவலோடு நான் வந்து உங்களை சந்திக்க வர இந்த நிகழ்ச்சி வந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பாய்.